செடிகளை வளர்த்து வைக்கிறதுக்கான ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் காட்டுறேன். இந்த போகின்வில்லா நான் உங்களுக்கு லாஸ்ட் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு மினி டைப்பில் இருந்தது. ஸோ ஒரு சின்ன தொட்டியில் தான் இருந்தது. இதை பார்த்தீங்கன்னா இப்போ நல்லாவே க்ரோ ஆகிருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூக்களோடு இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் கொண்டு போய் உங்களுடைய வாலில் அழகாக உங்களுடைய டெக்கர் பிளேஸ் வீட்டுக்கு என்ட்ரன்ஸில் இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணலாம். இது நல்ல பிரான்ச்சுடாக வந்து நான் வளர்த்துட்ருக்கேன். ஏன்னா இது நல்லா வந்து நீட்டமாக தான் இருந்தது. இந்த முனையெல்லாம் வந்து நான் வந்து கிள்ளி விட்டுருவேன். ஸோ அப்போது கிள்ளி விடும்போது என்னென்னா ரெண்டு பிரான்ச் உங்களுக்கு வரும். ஸோ ஓவரால் வந்து பார்க்கும்போது வந்து ஒரு ஒரு புஷ்ஷியாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ அந்த அந்த மாதிரியான ஒரு வியூவை வந்து நான் வந்து பிளான்ட்டை க்ரோ பண்ணி நான் கொடுக்குறேன். ஸோ இந்த பிளான்ட்டோட க்ரோத் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ எத்தனை பிரான்ச் நான் உருவாக்கியிருக்கேன் பாருங்கள். இது வரும்போது ஒரே ஒரு சின்ன ஒரு கிளையில தான் இருந்தது. ஸோ இதை நல்லா க்ரோ பண்ணி ஒரு நாலு அஞ்சு பிரான்ச் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன் அண்ட் பூக்களோட கொடுக்குறேன். ஸோ இதுதான் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். இந்த மாதிரி பிளான்ஸ் வந்து நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். இல்லை நான் வந்து ரெடி பண்ணிக்கிறேன்னா வந்து நீங்கள் நாற்றுகளை வாங்கிக்கோங்க. அண்ட் இது எல்லாமே வந்து போகின்வில்லா.
ஸோ என்னுடைய
மிஸ்டேக்ஸ் என்னென்னன்றதையும் நான் ஷேர் பண்ணோம் இல்லையா. நான் ஊருக்கு ரெண்டு நாள் போயிட்டு வந்தேன். ஸோ இந்த காந்தாரி மிளகாலாம் வந்து கொஞ்சம் காய ஆரம்பிச்சிருச்சு. பட் ஓகே, நம்ம என்னென்னா வாட்டரிங் பண்ணியிருப்போம், மண் கிளறி விட்டுருக்கோம். நம்ம அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டோம்னா சி திரும்பவும் வந்து துளிர் வர ஆரம்பிக்கும். அந்த துளிர் வர வரைக்கும் என்னுடைய பொறுமை ரொம்ப முக்கியம். ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். எப்பவுமே வந்து பிளான்ஸ் நம்ம வந்து க்ரோ பண்ணுறோன்னா கண்டிப்பாக வந்து ஊருக்கு போகிறதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நிறைய பேருக்கு ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளமே வந்து garderning வச்சோன்னா நம்ம எங்கேயுமே கிளம்ப முடியாது அப்படின்றவங்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டு வீடியோஸ்க்கு அப்புறமா நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த சம்மரில் நம்ம கார்டன் கார்டனை விட்டுட்டு நம்ம ஊருக்கு போயிட்டு வந்தாலும் கார்டன் எப்படி இருக்கும், அதை நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணி வச்சுக்கலாம், என்னென்ன மாதிரியான டிப்ஸ் ஃபாலோ பண்ணலான்றதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். திரும்பவும் நான் சொல்கிறேன், நான் கண்டிப்பாக நீங்கள் வந்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் என்னுடைய க்ரியேட்டிவ் ஐடியாஸ், நான் எப்படி என்னுடைய கார்டன் மெயின்டைன் பண்ணுறேன், பாஸ்ட் டென் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, ஒரு ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாகவே நான் ஆஃப்டர் மேரேஜ்லேருந்தே இந்த கார்டனை வந்து நான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த டிப்ஸை நான் வந்து உங்களுக்கு லைவாக மிஸ்டேக்ஸ் என்னென்னன்றதையும் நான் ஷேர் பண்ணோம் இல்லையா.
ஸோ என்னுடைய
நான் ஊருக்கு ரெண்டு நாள் போயிட்டு வந்தேன். ஸோ இந்த காந்தாரி மிளகாலாம் வந்து கொஞ்சம் காய ஆரம்பிச்சிருச்சு. பட் ஓகே, நம்ம என்னென்னா வாட்டரிங் பண்ணியிருப்போம், மண் கிளறி விட்டுருக்கோம். நம்ம அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டோம்னா சி திரும்பவும் வந்து துளிர் வர ஆரம்பிக்கும். அந்த துளிர் வர வரைக்கும் என்னுடைய பொறுமை ரொம்ப முக்கியம். ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். எப்பவுமே வந்து பிளான்ஸ் நம்ம வந்து க்ரோ பண்ணுறோன்னா கண்டிப்பாக வந்து ஊருக்கு போகிறதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நிறைய பேருக்கு ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளமே வந்து garderning வச்சோன்னா நம்ம எங்கேயுமே கிளம்ப முடியாது அப்படின்றவங்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டு வீடியோஸ்க்கு அப்புறமா நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த சம்மரில் நம்ம கார்டன் கார்டனை விட்டுட்டு நம்ம ஊருக்கு போயிட்டு வந்தாலும் கார்டன் எப்படி இருக்கும், அதை நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணி வச்சுக்கலாம், என்னென்ன மாதிரியான டிப்ஸ் ஃபாலோ பண்ணலான்றதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
திரும்பவும் நான் சொல்கிறேன், நான் கண்டிப்பாக நீங்கள் வந்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் என்னுடைய க்ரியேட்டிவ் ஐடியாஸ், நான் எப்படி என்னுடைய கார்டன் மெயின்டைன் பண்ணுறேன், பாஸ்ட் டென் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, ஒரு ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாகவே நான் ஆஃப்டர் மேரேஜ்லேருந்தே இந்த கார்டனை வந்து நான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த டிப்ஸை நான் வந்து உங்களுக்கு லைவாக ஷேர், இந்த வீடியோ ஏன் ஷேர் பண்ணுறேன்னா, இந்த இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே நீங்கள் எல்லாருமே வந்து என்ன மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் தான் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. பிளான்ஸ் வாங்குவோம், ஆனால் வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண மாட்டோம். வாட்டரிங் எப்போ ஊற்றணும் நமக்கு தெரியாது. நம்ம வந்து வாட்டரிங் மட்டுமே பண்ணிகிட்ருப்போம். அந்த பிளான்ஸ் க்ரோத் வந்து எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இருக்காது. எல்லா எக்ஸ்பீரியன்ஸும் நான் வந்து பண்ணியிருக்கேன். அந்த அதில் வந்து ப்ளஸஸ் இருக்குது, மைனஸஸ் இருக்குது. ஸோ எல்லா விஷயங்களும் நான் வந்து ப்ராக்டிக்கலாக நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். ஸோ இது என்னுடைய கார்டன். நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய கார்டன் விசிட் பார்க்கலாம். பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு அதில் என்னெல்லாம் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்கள் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறீங்கன்றதை வந்து எனக்கு வந்து ஃபோட்டோஸ் ஷேர் பண்ணிங்கன்னா கூட வாட்ஸ்அப்பில் நான் வந்து உங்களுக்கு அதுக்கான இமிடியட் சொல்யூஷனை வந்து நான் வந்து கொடுப்பேன். எல்லாமே வந்து நான் பயோ கெமிக்கல் நான் யூஸ் பண்ண மாட்டேன். காய்கறி தோல் அண்ட் மண்ணை கலரி விடுவேன். அண்ட் வந்து அந்த டீ தூள், டீ சாப்பிட்றவங்களுக்கு வீட்டில் இருக்கும் டீ தூள் இருக்கும், அந்த வடிகட்டி அது வேஸ்ட்டாக போகிறது, அந்த கழிவுகள் மோஸ்ட்லி வந்து காய்கறி கழிவுகள், சமையலில் நம்ம என்னெல்லாம் வந்து கழிவுகள் வந்து வேஸ்ட் பண்ணுறோமோ அது எல்லாமே நான் வந்து எல்லா பிளான்ட்ஸ்க்கும் யூஸ் பண்ணுறேன். அவ்வளோதான். நான் வேறு எதுவும் பெருசாக யூஸ் பண்ணல, முட்டை தோல் இந்த மாதிரி. ஸோ கடையில் நான் இவ்வளோ பிளான்ட்ஸ்க்கும் நான் வாங்கி மெடி ஃபெர்டிலைசர்ஸ்லாம் நான் யூஸ் பண்ணேன்னா எனக்கு வந்து என்னால் வந்து ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ண முடியாது. ஸோ உங்களுக்கே தெரியும், இவ்வளோ பெரிய இவ்வளோ கார்டன் இவ்வளோ பிளான்ஸ் வச்சுருக்கேன், என்னால் வந்து நான் அவ்வளோ என்னால் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு என்னென்ன நான் பண்ணுறேன்றதை நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ என்னுடைய எல்லா வீடியோஸும் பாருங்கள். Thank you so much. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணி வச்சுக்கோங்க அண்ட் கமெண்ட்ஸ் வந்து போடுங்க. உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் எனக்கு ரொம்ப பூஸ்டிங்காக இருக்கும். Thank you so much. So என்னுடைய terrace garden வந்து ஒரு சின்ன மேக் ஓவர் தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நம்ம கார்டன் வந்து என்னுடைய ஹஸ்பண்ட் சொன்னதுனால கொஞ்சம் சேஞ்ச் ஓவர் பண்ணியிருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து ரெண்டு ரோ ஃபார்ம் பண்ண ஃபார்ம் பண்ணுறேன். அண்ட் இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து க்ளீனிங் ஒர்க் போயிட்டுருக்கு. நைட் ஃபுல்லாக ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் மேலே இருக்கும். ஒர்க் முடிச்சிட்டேன். ஆல்மோஸ்ட் கொஞ்சம் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். இன்னும் இந்த பிளான்ஸ் எல்லாமே ஷிஃப்ட் பண்ணணும். அண்ட் க்ளீனிங் ஒர்க் அப்படி அப்படியே இருக்குது. ஏன்னா இது ஒரு டூ த்ரீ டேஸ் ஆகும். அண்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பிளான்ஸ் சேல்க்கான பிளான்ஸ் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். அண்ட் ஒவ்வொரு பிளான்ஸுமே நான் காட்டுறேன். இது வந்து மின்ட்டு துளசி. இது நல்லா வந்து புஷ்ஷி நல்லா வளர்ந்துருக்கு.
அண்ட் வந்து வெத்தலை, போகின்வில்லா இந்த கலரில் இருக்குது. அண்ட் மஞ்சள் கனகாம்பரம், தக்காளி, தக்காளி நாற்றுகளும் இருக்குது. தக்காளி நாற்று ஆல்மோஸ்ட் வந்து பூக்கிற ஸ்டேஜ் இருக்குது. அண்ட் வந்து இது வந்து சீனி துளசின்னு சொல்லுவாங்க. துளசி வகையில் இது ஒரு வகை. இது வந்து மின்ட்டு துளசின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அண்ட் வந்து இது கேபேஜு வளர்த்துட்ருக்கேன். இது சின்ன க்ரோ பேக்கில் நீங்கள் அப்படியே ரெடியாக வந்து எடுத்துகிட்டு போகலாம். அண்ட் போகின்வில்லா இதுவும் வந்து ஒரு கலர். ஸோ இதெல்லாம் ரீபோர்ட்டிங் பண்ணதுனால கொஞ்சம் நல்லா தான் இருப்பாங்க. நீங்கள் பொறுமையாக இருந்தால் அது வந்து துளுத்து வந்துடுவாங்க. அண்ட் இது வந்து வெண்டைக்காய், ஒரு க்ரோ கவரில் ரெண்டு செடி வச்சுருக்கு. ஸோ இதை நீங்கள் ஷிஃப்ட் பண்ண வேண்டியதே இல்லை. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் இன்ச் கவர் தான் இது. ஸோ இதை அப்படியே நீங்கள் கொண்டு போய் டெரஸில் வச்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். கவர் வந்து ரொம்ப குவாலிட்டியான கவராக தான் இருக்கும். அண்ட் வந்து மல்லி, இது வந்து ஒரு பியூட்டின்னா பாருங்கள், செம்பருத்தி வந்து பூத்துருக்கு. குட்டி செடி தான், குட்டி செடி தான்.
நான் இப்போ இந்த பாட்
ஆனால் பாட்டம் ரிமூவ் பண்ணிட்டு பெரிய பாட்டில் ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ க்ரோயிங் பீரியட் ஸோ நல்லாவே வளர்ந்துருக்கு, பூக்களோடு இருக்குது. இந்த பட்ரோஸ் எல்லாமே வந்து ஒரு ஃபைவ் கலர்ஸும் வந்து பாட்டில் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
செவன் கலர்ஸ்
ஸோ அதுக்காக தான் இது வந்து ரெடி பண்ணேன். ஸோ நேற்று பெயிண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன் இது. ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து நீங்கள் மாற்ற வேண்டிய அவசியமே இல்லை. இதை நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணலாம். வேஸ்ட் பக்கெட்ஸ் தான், பெயிண்ட் பக்கெட்ஸை. ஸோ ரீயூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரினா நம்ம வந்து இந்த சின்ன சின்ன பக்கெட்ஸ்னால் வந்து ரொம்ப தண்ணி ஊற்றி ஹோல்ட் பண்ணணும். இதில் நம்ம வந்து லாங் லைஃப் நம்ம ஹோல்ட் பண்ண முடியும் இந்த பெயிண்ட் பக்கெட்ஸ்லாம். பார்த்திங்கன்னா இதில் நான் இன்னும் ரெடி பண்ணலை. ஸோ நிறைய பேர் என்னென்னா எனக்கு மல்டிபிள் கலர்ஸ் ஆஃப் வந்து பட்ரோஸ் வந்து எனக்கு வளர்த்து கொடுங்க அப்படின்னு சொன்னதுனால அது வந்து நான் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு ஃபோர் ஃபைவ் பக்கெட்ஸ் வந்து நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா மணி பிளான்ட் இருக்குது. அண்ட் மல்லி, இது வந்து ஸ்பைடர் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. இதை இது ஆக்சுவலாக வந்து கட்டி போட்டாலும் குட்டி போடுன்னுவாங்க. ஸோ இது நடுவில் சென்டரில் வர்றது நீங்கள் ஒரு செடி வாங்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு அழகாக வந்து நைட்டில் பார்த்தீங்கன்னா இது சூப்பராக இருக்கும். இது நிறைய செடிகளாக வந்து உருவாக்கலாம். இது ரொம்ப அழகாக இருக்கும். இது இன்டோர் பிளான்ட்டும் கூட. நான் வந்து மல்லி செடி நல்லா துளிர் விட்டு வளர்ந்துருக்கு. இது வந்து பச்சை மிளகா கேப்சிகமும் மிக்ஸ்டாக இருக்குது நாற்று. உங்களுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா டேரெக்டாக வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்று ஒரு நாற்றுக்கு ரெண்டு மூணு நாற்று நான் வந்து சேர்த்து கொடுப்பேன் பார்த்து. அண்ட் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா சுண்டைக்காய், சுண்டைக்காய் அண்ட் கத்திரிக்காய் இருக்குது. அண்ட் பவளமல்லி பாருங்கள், பூவோடு இருக்குது. இது மினி பவளமல்லி. இதோட காம்பு பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு ஆரஞ்சு கலரில் இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஸோ இது பவளமல்லி வந்து உங்களுக்கு சின்னதாக தொட்டியில் நல்லா வச்சிங்கன்னா நல்லா வளர்ந்துரும். நான் இனிமேல் தான் வந்து ரீபாட் பண்ணணும். கட் ரோஸு அண்ட் மல்லி, துளசியும் இருக்குது. கத்திரிக்காய் கத்திரிக்காய் நாற்றுகள் வந்து நிறைய இருக்குது. இதில் வந்து குண்டு கத்திரிக்காய் இருக்குது, நீட்டு கத்திரிக்காய் நாற்று நிறைய இருக்குது. அண்ட் பிங்க் அடுக்கு செம்பருத்தி, இது எல்லாமே இது ஃபுல்லாகவே வந்து பிங்க் அடுக்கு செம்பருத்தி நல்லா வந்து கிளச்சி நல்லா சூப்பராக வளர்ந்துருக்கு. இது நாட்டு வெரைட்டி, ஹைப்ரிட் கிடையாது. அதனால் க்ரோத் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்கும். பட் உங்களுக்கு ஒன்ஸ் என்னுடைய கார்டனில் நீங்கள் பெரிய செடி பார்த்துருப்பீங்க, பூக்களோடவே காட்டியிருப்பேன்.
வந்துருச்சு.
பிங்க் கலர் அடுக்கு. கத்திரிக்காய் வந்து குண்டு கத்திரிக்காய் தான் இருக்குது, இலையே இல்லை. ஆனால் கத்திரிக்காய் நல்ல பெருசாக இருக்குது. தக்காளி தக்காளி பூக்களோடு இருக்குது காய்க்கிற ஸ்டேஜில். ஸோ இது வாடாமல்லி. வாடாமல்லியில் வந்து உங்களுக்கு வந்து பிங்க்கு, இந்த கத்திரிப்பு கலர் வாடா வாடாத மல்லி. ஸோ எப்போவுமே உங்களுக்கு பூக்கள் வந்து கார்டனில் இருந்துக்கிட்டே இருக்கும். இதில் ஒயிட் பேஸும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதை நீங்கள் கேட்டிங்கன்னா நான் அழகாக வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுப்பேன். சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது. அண்ட் வந்து இது வந்து பிங்க்கு போகினுலா, இது வந்து ஒயிட் போகினுலா. இது ஒயிட் ஆல்ரெடி ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. அண்ட் இது வந்து அடுக்கு. சில இந்த பிளான்ட் வந்து ரொம்ப அடுக்கு போகினுலா. இது வந்து ரொம்ப க்ரோத் ஸ்லோவாக தான் இருக்கும். ஆனால் ஒன்ஸ் நீங்கள் இதோட பூக்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் மேரிகோல்டு மேரிகோல்டு வந்து நிறைய செடி வந்து இந்த வெயிலுக்கு தாங்கலை. இப்போ இப்போதைக்கு வந்து ஒரு ரெண்டு தான் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் வந்து இது வந்து எனக்கு என்னுடைய ஓன் யூஸ்க்காக வச்சுருக்கேன். எல்லோ கலர் டொக்கமா வெரைட்டி. அண்ட் பட்ரோஸு, பவளமல்லி இருக்குது, வெண்டைக்காய் நாற்றுகள் இருக்குது, அண்ட் செம்பருத்தி பூக்களோட இருக்குது. ஸோ இவ்வளோ தான் நான் வந்து பிளான்ஸ் இப்போதைக்கு நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அண்ட் அவரை செடி வந்து இருக்குது, நல்ல க்ரோத், நல்லா க்ரோ ஆகிருக்கு. ஸோ அது நீங்கள் கரெக்டான டைம் வந்து வாங்கிக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் வந்து என்னுடைய சேல்க்காக ரெடியாக இருக்கக்கூடிய பிளான்ஸு. ஸோ நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா சில சீட்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு அடிஷ்னலாக வந்து கொடுக்கலாம். அண்டு ஸோ இது இப்போதைக்கு வந்து அடுத்த மேக் ஓவர் ஒர்க் தான் போயிட்டுருக்கு. சுற்றி க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த ஏரியாவும் வந்து ஃபுல்லாக வந்து அந்த பீம் பீமுக்கு வந்து நான் கவர் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா அந்த பீம் பீம் மேலே வந்து பிளான்ஸ் வைக்கும் போது என்னென்னா அதோட கனம் தாங்கும். கனமாக வச்சுருந்தீங்கன்னா கூட இந்த பீம் மேலே தாங்கும். சென்ட்ரல்னால் உங்களுக்கு கொஞ்சம் எப்படி இருந்தாலும் வந்து ஒரு போல் ஸ்பேஸ் இருக்கும். அதை வந்து நம்ம வந்து டெரஸை வந்து ஃபுல்ஃபில்லாக வச்சுருக்கணும். அண்ட் சேஃபாகவும் வைக்கணும்னா இந்த மாதிரி மெத்தட்ஸ் ஃபாலோ பண்ணலாம். நான் இப்போதைக்கு வந்து இந்த ஏரியா ஃபுல்லாக கவர் பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ இந்த இடம் ஃபுல்லாக முடிச்சிட்டேன், அவ்வளோதான். ஸோ சென்டரை வந்து காலி வச்சுருக்கேன். அண்ட் இந்த பீம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த பீம் ஃபுல்லாக இது வந்து ரோட் வியூ தான். ஸோ என்ட்ரன்ஸ் எங்களோடது. ஸோ இந்த இந்த ஏரியாவில் வந்து வந்து சோலார் பேனல் வைக்கணும்னு பிளான் இருக்குது. அதனால் இந்த ஏரியா நம்ம வந்து டச் பண்ண வேண்டான்னு ஸோ இந்த பீமுக்கு வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். அண்ட் உள்ளே வந்து வாக் போகிற மாதிரி வந்து ஒரு ஸ்பேஸும் விட்டுருக்கேன். ஸோ இந்த பக்கம் தான் வந்தாலும் வரலாம். அண்ட் வந்து இந்த பக்கம் இப்படி வர்றதுனா கூட நம்ம வர முடியும். ஸோ ஒரு ஒரு வீடு மாதிரி அழகாக. கத்திரிக்காய் வந்து குண்டு கத்திரிக்காய் தான் இருக்குது, இலையே இல்லை. ஆனால் கத்திரிக்காய் நல்ல பெருசாக இருக்குது. தக்காளி தக்காளி பூக்களோடு இருக்குது காய்க்கிற ஸ்டேஜில். ஸோ இது வாடாமல்லி. வாடாமல்லியில் வந்து உங்களுக்கு வந்து பிங்க்கு, இந்த கத்திரிப்பு கலர் வாடா வாடாத மல்லி. ஸோ எப்போவுமே உங்களுக்கு பூக்கள் வந்து கார்டனில் இருந்துக்கிட்டே இருக்கும். இதில் ஒயிட் பேஸும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதை நீங்கள் கேட்டிங்கன்னா நான் அழகாக வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுப்பேன். சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது. அண்ட் வந்து இது வந்து பிங்க்கு போகினுலா, இது வந்து ஒயிட் போகினுலா. இது ஒயிட் ஆல்ரெடி ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. அண்ட் இது வந்து அடுக்கு. சில இந்த பிளான்ட் வந்து ரொம்ப அடுக்கு போகினுலா. இது வந்து ரொம்ப க்ரோத் ஸ்லோவாக தான் இருக்கும். ஆனால் ஒன்ஸ் நீங்கள் இதோட பூக்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் மேரிகோல்டு, மேரிகோல்டு வந்து நிறைய செடி வந்து இந்த வெயிலுக்கு தாங்கலை. இப்போ இப்போதைக்கு வந்து ஒரு ரெண்டு தான் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் வந்து இது வந்து எனக்கு என்னுடைய ஓன் யூஸ்க்காக வச்சுருக்கேன். எல்லோ கலர் டொக்கமா வெரைட்டி. அண்ட் பட்ரோஸு, பவளமல்லி இருக்குது, வெண்டைக்காய் நாற்றுகள் இருக்குது, அண்ட் செம்பருத்தி பூக்களோட இருக்குது. ஸோ இவ்வளோ தான் நான் வந்து பிளான்ஸ் இப்போதைக்கு நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அண்ட் அவரை செடி வந்து இருக்குது, நல்ல க்ரோத், நல்லா க்ரோ ஆகிருக்கு. ஸோ அது நீங்கள் கரெக்டான டைம் வந்து வாங்கிக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் வந்து என்னுடைய சேல்காக ரெடியாக இருக்கக்கூடிய plants. Welcome back to Vannamayil Art and Craft Ideas channel. நான் உங்கள் நந்தினி சுரேஷ். எனக்கு த்ரோட் ரொம்ப கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு. என்னால் வந்து சத்தமாக பேச முடியாது. என்னுடைய கார்டன் மேக்கோவர் தான் நான் வந்து இப்போ காட்டிகிட்ருக்கேன். ஆக்சுவலி என்னென்னா வந்து இது வந்து நான் செட்டப் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பீம்லேருந்து இந்த பீமுக்கு வந்து ஃபுல்லாக லைன், அந்த லைன் மேலே வச்சுருக்கேன். ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வியூ செட்டப்பு. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் என்னுடைய மாடி ஃபுல்லாகவே வந்து ஓவரால் மாடி ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பேரப்பெட் வால் ஃபுல்லாகவே வந்து கவர் பண்ணுற மாதிரி வச்சுருக்கேன். இங்கே வச்சுருக்கிறது எல்லாமே வந்து சேல்க்கான பிளான்ஸு. அண்ட் இந்த பக்கம் வந்து சோலார் பேனல் வரும். ஸோ அதனால் இதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டான்னு அது அந்த க்ளோஸ்டாக போல். அண்ட் இந்த ஏரியா ஃபுல்லாகவே நான் இப்படி வச்சுருக்கேன். ஸோ ஒரு வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும் ஒரு வியூ. ஸோ நம்ம இங்கே ஒரு டேபிள் சேர்லாம் போட்டு அழகாக வந்து இது ரோட் சைட் வியூவு, ஒரு டீ ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ப்ளசண்ட்டாக ஒரு ஃபீல் இருக்கும். ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நல்ல ஒரு ஷேடோ கிடைக்கும் நமக்கு. அண்ட் அதை விட்டு அதுக்கப்புறம் இங்கே இருந்த பிளான்ஸ் எல்லாமே கொஞ்சம் மூவ் பண்ணிட்டேன். மூவ் பண்ணிவிட்டு இன்னும் வந்து வாஷ் பண்ணலை. ஸோ பிளேசஸ் வந்து கொஞ்சம் மூவ் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம அப்படியே பர்மனெண்ட்டாக வச்சுட்டோன்னா இந்த மாதிரி ரொம்ப கொஞ்சம் ரொம்ப கரையாயிடும். ஸோ அதுக்கப்புறமா இந்த பிளேஸ் இந்த பிளேஸ் மாதிரி தான் இங்கேயே இருந்தது. பட் ஆனால் வந்து நம்ம ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா வந்து இந்த பிளேஸ் வந்து ஃபுல்லாக வந்து நமக்கு கிளியராக இருக்குது.
ஸோ இன்னும் வாஷ் பண்ணலை. ஆக்சுவலாக இன்னொரு ஒரு பிளான்டிங் ஒர்க்குக்காக வந்தேன். நான் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, டேபிள் ரோசஸ்லாம் மல்டி கலரில் எனக்கு ரெடி பண்ணி கொடுங்க, எனக்கு ஒரே கலர் கேட்குறவங்களுக்கு ஒரே கலர் அண்ட் மல்டி கலராக கேட்குறவங்களுக்கு மல்டி கலர். ஸோ நான் அந்த ரெடி பண்ணுறதுக்கு தான் இப்போ வந்திருக்கேன். ஸோ மல்லி செடிலாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மல்லி செடி எல்லாமே வந்து நான் இங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கேன். இந்த ரோ ஃபுல்லாகவே வந்து மல்லி செடி தான். ஸோ இன்னும் கொஞ்சம் ஆர்கனைஸ்டாக வைக்கணும்னா வால் ஒட்டி வைக்காமல் நம்ம வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு வை வைக்கணும். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கொஞ்சம் மூவ் பண்ணலாம். ஏன்னா நான் இது செட்டப் பண்ணுறதுக்கே எனக்கு வந்து எனர்ஜி பத்தலை. த்ரீ டேஸாக பண்ணிகிட்ருக்கேன். ஃபினிஷிங் இன்னும் ஆகலை, இன்னும் க்ளீனிங் ஒர்க் இருக்குது, தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணணும். ஸோ இதெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் பெயிண்டிங் டச்சப் ஒர்க்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் பண்ணணும். ஸோ இப்போ வந்து என்னுடைய கார்டன் இது மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு அண்ட் இது எல்லாமே லாஸ்ட்டு ஃபைனலாக எல்லாமே கொண்டு வந்து இந்த இடத்துல சேர்த்தாச்சு. ஸோ இது வந்து தண்ணி அவுட்லெட், வாட்டர் அவுட்லெட் போகிற இடம் இது மாடியிலேருந்து. ஸோ இந்த இடத்துல உட்காந்து வேலை செய்யலான்னு வந்திருக்கேன். சரியான வெயில். அதுக்கு தான் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இந்த குடையை நம்ம யூஸ் பண்ணிக்குவோம். ஸோ கொஞ்சம் நிழல் கிடைக்கும். ஸோ இதில் உட்காந்துட்டு நாம் இந்த garderning ஒர்க் எல்லாமே பண்ண போகிறேன். கொஞ்சம் டைம் எடுக்கும். ஃபுல்லாகவே கிளியர் பண்ணிவிட்டு மாடியெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு தான் இன்றைக்கி நான் போகணுன்னு முடிவோடு வந்திருக்கேன். அண்ட் ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ஃபைனல் வந்து ஃபைனலி என்னுடைய கார்டன் ஒரு புதிய தோற்றத்தில் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இந்த புதிய தோற்றத்தில் பிளான்ஸ் எப்படி க்ரோ ஆகுது, ஸோ அதுக்கு என்னென்னலாம் மெயின்டெனன்ஸ் ஒர்க் கொடுக்கறது, எப்படி அதனுடைய க்ரோத் வந்து இருக்குது, இந்த சம்மரை தாங்குதுன்றதெல்லாம் வந்து ஒரு சேலஞ்சிங் லைஃப் தான். ஸோ அதை நம்ம பார்த்துருவோம். Thank you so much. Welcome back to Vannamayil art and craft ideas channel. நான் உங்கள் Nandini Suresh, home nursery garden. என்னுடைய கார்டன் மேக் ஓவர் முடிஞ்சிருச்சு, ஃபுல்லாகவே வாஷ் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ அந்த வீவ் தான் நான் இப்போ காட்டுறேன். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான வீவு. ஸோ இதுக்கு வந்து எனக்கு ஒரு டூ த்ரீ டேஸ் வந்து டைம் ஆச்சு. ஸோ இந்த பிளேஸ் மட்டும் நான் வந்து இந்த மாதிரி செட்டப் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் வந்து இந்த பக்கம் பிளான்ஸ்லாம் வைக்க வேண்டாம்னு சொல்லிட்டேன். அண்டு இதுவும் வந்து ரெண்டு ரோ, நம்ம ஒரு ரோ இல்லை ரெண்டு ரோ கூட வச்சோம்னா கூட நமக்கு வந்து நல்லா வந்து அடர்த்தியாக இருக்கும் செடிகளும் பார்க்குறதுக்கு.
அண்ட் வந்து டேபிள் ரோசஸ் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எல்லா கலர்ஸும் ஒரு ஒரு சிக்ஸ் செவன் கலர்ஸ் வந்து இருக்கும் ஆல்மோஸ்ட்டு ஒரே ஒரே ஒரு தொட்டியில். அண்ட் பாருங்கள். அண்ட் வாடாமல்லியும் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஸோ அதுவுமே ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஓவரால் என்னுடைய கார்டன் வியூ ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ இது ஒரு ரூம், இங்கே ஒரு ரூம், அண்ட் அந்த பக்கம் ஒரு ரூம். ஆக்சுவலி மேலே பிளான் பண்ணது நாங்கள் இந்த மாதிரி தான். ஸோ அந்த வியூ செட்டப்லேயே தான் வந்து கார்டனும் செட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்து சேல்க்கு உள்ள பிளான்ஸு. ஸோ இதுக்கு க்ரீனட் போட்டு சேஃபான பிளேஸ். மோஸ்ட்லி பிளான்ஸ்லாம் வந்து ஓப்பன் ஓப்பன் ட சன்லைட்டில் இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. அது ஒரு சேலஞ்சஸ் வந்து ஒவ்வொரு தடவையும் ஃபேஸ் பண்ணி அதை வந்து அந்த அட்மாஸ்பியருக்கு அடாப்ட் ஆகிடும். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து நீங்கள் பயப்படவே தேவையில்ல. சம்மர் அதிகமாக இருக்குது, நீங்கள் ரொம்ப யோசிக்க தேவையில்ல. நீங்கள் ஓப்பன் டெரஸ்லேயே வைக்கலாம். ஸோ அப்போ தான் அந்த நோ செடிகளுக்கான நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். ஸோ இது பாருங்கள், இந்த வியூ நல்லாயிருக்கு. அண்ட் இந்த லைன் வந்து ஒரு டூ லைன்ஸ் கூட நம்ம வந்து பேரலாக பண்ணலாம். கொஞ்சம் பிளான்ஸ் கீழே வச்சுருந்தனால எனக்கு வந்து இவ்வளோ தான் பிளான்ஸ். ஸோ ஃபுல் டெரஸும் வந்து ஆக்குபை பண்ணியாச்சு. இப்போ என்னென்னா இந்த பிளேஸ் எல்லாமே வந்து ஒரு வாக் போகிற மாதிரி ஒரு வியூவு, எங்கே வேணாலும் நம்ம உட்காரலாம். ஸோ பெரிய பெரிய செடியெல்லாம் வந்து கொஞ்சம் பிரித்து தள்ளி தள்ளி வச்சுருக்கேன். அண்ட் வெயிட் கம்மியான செடி, வெயிட் அதிகம் உள்ளது, அதெல்லாம் வந்து கொஞ்சம் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஒரு ஆள் வந்து க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு இன்னும் நெக்ஸ்ட் ஒர்க் இருக்குது. ஸோ துணியெல்லாம் ட்ரை பண்ணணும். ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது. சங்குப்பூ பாருங்கள், எனக்கு வந்து சங்குப்பூ எவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து இங்க் ப்ளூ இங்க் ப்ளூ கலரில் இருக்குது. பார்க்குற அந்த வியூ பாருங்கள், சூப்பராக இருக்குது. பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குது. சூரியனும் வந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு விளையாட்டு காட்டுறாங்க. கொஞ்ச நேரம் நல்ல வெயில் அடிக்குது, ஒரு ஒரு செகண்ட் கூட நிற்க முடியல. அண்ட் அதுக்கப்புறமா வந்து அப்படியே பனி மழை பெய்கிற மாதிரியான ஒரு கிளைமேட்டை கொடுக்குது. ஸோ இன்றைக்கி வந்து நல்லாயிருக்கு. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் வாஷ் க்ளீனிங் பண்ணிடலாம். வெயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஸ்கின் மேலே வெயில் படுறது நல்லது தானே. ஓகே, சா நம்ம மே நம்ம ஸ்கின் வந்து டேன் ஆகிடும் நம்ம யோசிப்போம். ஆனால் நம்ம ஸ்கின் மேலே எவ்வளோக்கு எவ்வளோ வெயில் படுதோ நமக்கு வந்து எதிர்ப்பு சக்தி உடம்புல வந்து அதிகமாகும். ஸோ ஹெல்த் வைஸ் எந்த இஷ்யூவும் வராது. அண்ட் எனக்கு இது சங்குப்பூ ரொம்ப பிடிச்சிருக்கு, ஃபுல்லாகவே பூத்துருக்கு. ஸோ இந்த கவர் ஃபுல்லாகவே இதை பிளான் பண்ணிலாம் வைக்கல, அது தானாக வந்தது.
அண்ட் இந்த செட்டப்பும் இதுவும் வந்து ஒரு பீம். ஸோ அதனால் இங்கேயும் ஒரு ஒரு ரெண்டு மூணு செடி வச்சுருக்கேன். ஸோ பிளான்ஸ் எல்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய பாட்டில் வச்சுருக்கேன். அண்ட் நித்தியமல்லி ரொம்ப சூப்பராக பூத்துருக்கு, நிறைய பூக்கள் எடுத்துக்கிட்டே இருக்குது. மண்லேயும் வச்சுருக்கேன். தொட்டியில் வச்சா அந்த வீ அந்த செடி எவ்வளோ தூரம் வந்து க்ரோத் இருக்கும்ன்றது.
பிங்க் கலர் ஹைபிஸ்கஸ்.
ஹைபிஸ்கஸ் சூப்பராக இருக்குது. ஓகே, இந்த வியூ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன் என்னுடைய கார்டன் மேக்கோவரில். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான வியூ தான். ஃபஸ்ட் டைம் ஓன் ஹவுஸில் நான் இந்த மாதிரியான ஒரு வியூ செட்டப் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் இது பிளான்ஸோட க்ரோத் எப்படி இருக்குன்னு நம்ம வந்து சர்வை பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.